சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு கோல்டன் இயர். ஆனால் அஷ்டமத்து சனியானது தன்னுடைய தொடக்கத்தை தொடங்கக்கூடிய ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் முழுசா வருது. இருபத்தஞ்சுல பெரிய பாதிப்பு இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் தொடங்கும், தொடங்கும் போதே சில இதெல்லாம் நாளைக்கு பிரச்சனை வரப்போது, இதெல்லாம் நம்ம இப்பயே முடித்துக் கொள்ளணும் என்று அறிவு ஞானத்தை கொடுத்து விடும். சிம்மத்தில் கேது ஏறி அமர்வார். மே மாதம் பதினெட்டாம் தேதியில் கேது பகவான் அமர்வார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி அமர்வார். பிப்ரவரி பதினொன்றுக்கு மேலே குரு வக்ர நிவர்த்தி ஆகி லாபத்தை குறைத்தால் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே மிகப்பெரிய லாபத்தை தருவார். சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனியை தொடங்குகிறார். ஆனால் முழுமையாக தொடங்கல, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படி தான் முழுமையாக தொடங்குதுன்னு எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப பல்வேறு சிக்கல்களை நாளைக்கு வருவதை முன்னாடியே உணர்த்தி உங்களை சரி செய்து கொள்வார். ஏன்னா குரு தான் நல்லா இருக்காரு. குரு நல்லா இருந்தா பணம், குரு நல்லா இருந்தா செயலில் வெற்றி, குரு நல்லா இருந்தா முயற்சியில் சாதனை, குரு நல்லா இருந்தா எல்லா ஒரு விஷயமும் சாதித்து காட்ட முடியும். குரு நல்ல நிலைக்கு வருகிறார், பதினோராம் இடத்துக்கு வருகிறார், லாபஸ்தானத்துக்கு வருகிறார். மே மாதம் பதினாலாம் தேதி ஜென்மக்கேதுவாக கேது இருந்து தலைவலியை கொடுப்பார். குரு இருந்த தலைவலிக்கு டக்குன்னு உடனே ஒரு மாத்திரை, ஒரு மருந்து. ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை வந்து அப்படியே குரு வந்து பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைத்து விடுவார். ஒரு பிரச்சனை ஒருத்தர் கொடுக்குறான்னா, பிரச்சனை கொடுக்க ஒருத்தர் இருக்கான்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒருத்தன் வந்துடுவான். ஏ நீ நீ மோசமானவன்டா அப்படின்னு ஒருத்தன் உங்களை சொல்கிறான்னா, ஏ என்ன அவனை பற்றி நீ மோசமானவன்னு சொல்கிற, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தன் இருப்பான். அப்போ அது லாபம் தானே. நீங்கள் அதற்கான விமர்சனத்தை சொல்ல தேவையில்ல. விமர்சனம் சொல்வதற்கு, உங்கள் விமர்சனத்தை முறியடிப்பதற்கு குரு பகவான் ஒரு ஆளாக வந்து அங்கே நின்றுடுவார். கேது பகவான் பிரச்சனை கொடுத்தா குரு பகவான் பிரச்சனை தீர்க்கிற ஒரு ஆளாக கொண்டு வந்துடுவார். அப்போ உங்களுக்கு லாபம் தானே. இந்த ஆண்டு அப்படி ஒரு அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டுல சிம்மராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனி தொடங்குறதால முழுமையாக தொடங்காது, வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் தொடங்கும். அதனால இப்போ லாப சனி ஏழாம் இடத்து சனி இருக்கும் போதே பல பிரச்சனைகளை யோசித்து யோசித்து நாளைக்கு என்ன பிரச்சனை வரும், இப்போ என்ன தீர்த்துக்கலான்னு யோசித்து. ஏன்னா இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் ஒரு கேப் இருக்கு. ஒரு ஆறு மாசத்துக்கு மேலே கேப் இருக்கு. மூணாம் மாதம் பேருது, அங்கே பன்னெண்டாம் மாதம் பேருது, கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் இருக்கிறது. இந்த ஒன்பது மாதம் படிப்படி படிப்படியாக குறைஞ்சி லாபம் குறைஞ்சி அஷ்டமத்து சனிக்குள்ளார நுழையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு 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 சரி செய்து கொண்டு விடலாம். அப்போ அடுத்து வரக்கூடிய அஷ்டமத்து சனியில் உங்களுக்கு பாதிப்பே இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். அதற்கான முன்னுதாரணமாக சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்துக்கொள்ளணும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை நேராக மைசூர் போங்க, ஒரு வெள்ளிக்கிழமை போங்க, அதிகாலையில் மைசூர் சாமுண்டீஸ்வரியை போய் பார்த்துருங்க. அம்மா சாமுண்டி, தொழிலில் எனக்கு பெரிய வளர்ச்சியை கொடு, மிகப்பெரிய வாய்ப்பை கொடு, நிம்மதியை கொடு, வருமானத்தை கொடு, என் பிள்ளைக்கு சுகத்தை கொடு, என் பிள்ளைக்கு படிப்பை கொடு, என் பிள்ளைக்கு திருமணத்தை கொடு, வெளிநாட்டு பயணத்தை கொடு, வீடு கட்டுனா நிம்மதியாக வீடு கட்டி முடிக்கணுங்கிற நிம்மதியை கொடு. இப்படியாக வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனையும் அவ காலடியில் சொல்லிட்டு வாங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒரு சக்தி பீடம் அவர். அப்படியே உங்களை சரி செஞ்சு, கேது ஜென்மத்திலே உட்கார்ந்தா என்ன, சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனியா வந்தா என்ன, எல்லாத்தையும் தானே வாங்கி கொண்டு உங்களுக்கு லாபத்தை மட்டும் அள்ளி தந்து விடுவாள் மைசூர் சாமுண்டி. மைசூர் சாமுண்டியை வணங்கி இந்த இருபத்தைந்தாம் ஆண்டை வரவேற்று நலமாக வளமாக குறையில்லாமல் வாழ வாழ்த்துக்கள்.